Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைச்ச மாதிரியே இளமதி தான் வந்து இந்த போட்டியில வின் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஏற்கனவே ப்ரோமோவில் வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா, பெருசா ஒன்றும் சர்ப்ரைஸ்லாம் இல்லை. இப்ப முதலிடம் இளமதி, இரண்டாவது இடம் பரமன் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ இளமதி வின் பண்ண உடனே இங்க கலா மூஞ்சிய பார்க்கணுமே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகவும் பயங்கர கோவத்திலையும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பரம ஹெல்ப் பண்ணலன்னா இளமதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஸ்லயே கலந்துருக்க முடியாது. ஹெல்ப் பண்ணி வண்டியை வேறையா காப்பாற்றி விட்டுட்டாப்புல. இப்போ அந்த பரமனையே வந்து பார்த்தீங்கன்னா இளமதி வின் பண்ணி இருக்கிறாங்க. தோக்கடிச்சு வின் பண்ணிட்டதுனால தான் இப்போ பிரச்சனையே. இப்போ அந்த பரிசையும் அமௌண்ட்டையும் வாங்குறதுக்காக இளமதி ஸ்டேஜுக்கும் வராங்க. அப்ப இளமதியோட ஃபேமிலியே ஸ்டேஜில் ஏறி அட்ராசிட்டி பண்ணது மட்டும் இல்லாம பரமனையே கிண்டல் பண்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பரமனுக்கு பயங்கரமா கோபம் வருது. பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இவன் உனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா நீ இந்த கிரவுண்டை விட்டே தாண்டி இருக்க முடியாது, என்னமோ நீயே வின் பண்ண மாதிரி சொல்றியே அப்படின்னு கேட்க, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, அதனால நான் வின் பண்ணிட்டேன், அந்த பரமசிவனனே எனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி நான் நினைச்சுக்கிறேன், வேணும்னா நன்றி வேணா சொல்லிக்கிறேன் அப்படின்னு நக்கலா சொல்லிட்டு போறாங்க. இப்ப கலா இறங்கி வந்த உடனே வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா இங்க கலாவுக்கும் நம்ம இளமதிக்கும் சண்டை உருவாகணும் அப்படிங்கிறதுக்காகவே லீலாவதி வேணும்னே வந்து கலாவை வெறுப்பேத்துற மாதிரி பேசுறாங்க. ஸோ இளமதி விட்டா கவுன்சிலர் எலெக்ஷன்ல நின்று வின் பண்ணாலும் வின் பண்ணிடுவா அப்படின்னு வேறையா சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்குறாங்க நம்ம கலா. ஸோ எல்லாருமே சுத்தி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சில பெரிய ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல் சொல்றதுக்காக வராங்க. நம்ம பரமன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல, அதாவது கலா கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனா கலா இருந்துகிட்டு வேற யாராச்சும் இதுல தோத்துருந்தாங்கன்னா நான் சந்தேகப்படுவேன், ஆனா நீ வந்து என்னோட உயிர், உன் மேல நான் சந்தேகப்படுவேனா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா பரமனுக்கு ஆறுதலா தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ பரமனை த கைக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னு தான் அவங்களோட திட்டமாட்டுக்கு. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்கமிங்ல அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.